நமது ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதன் கெட்டு போயிருந்தது அப்படின்னு சொல்லி உங்களுடைய அஸ்ட்ராலஜர் சொல்லியிருந்தாலோ, நீங்கள் ஜாதகம் பார்த்த இடத்துல சொல்லியிருந்தாலோ, அவங்க சொன்ன பரிகாரங்களோடு சேர்த்து இதையும் நீங்கள் செஞ்சுக்கும் போது அது பிரீத்தியாகக்கூடிய அமைப்புகளும் ஆகும், இல்லைன்னா சாந்தியாகக்கூடிய அமைப்புகளும் உங்கள் ஜாதகப்படி இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை பண்ணணும். இதை நான் வெறும்னையே செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தயவு செஞ்சு உங்கள் ஜாதகத்தை பரிசோதனை செய்யாமல் உங்களுக்கு 100% ஷியோராக தெரியாது, உங்களுக்கு வந்து உங்களோட ஜாதகத்தில் வந்து புதன் கெட்டு போயிருக்கா இல்லையான்னு தெரியாதுன்னா கண்டிப்பாக உங்களோட அஸ்ட்ராலஜரை கேட்காமலோ இல்லைன்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணுன்னா முறையான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் திருச்சி சென்னையில் வந்து நேராக பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபோன் அப்பாயின்மெண்ட் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் இதை செய்யணுமே ஒழிஞ்சு, ஒருவேளை இந்த ஜாதகத்தில் புதனோட தன்மை ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை தயவு செஞ்சு செய்யாதீங்க நண்பர்களே. அப்போது இது நீங்கள் செய்ய வேண்டியது எப்படி செய்யணும்? இதே மாதிரி நிறைய வீடியோ என்ன பண்ணியிருக்கோம்னா, சூரியன் பற்றியும் அதே மாதிரி சந்திரன் பற்றியும் செவ்வாய் பற்றியும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஒருவேளை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நேற்று வீடியோ பார்க்கலாம், அதுக்கு முந்தா நேற்று வீடியோ பார்க்கலாம், அதுக்கு முன்னாடி நாள் வீடியோலாம் போய் பார்த்தீங்கன்னா ஒருவேளை உங்களுடைய குடும்பத்திலோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ அந்த இது சூரியன் சம்மந்தமாகவோ சந்திரன் சம்மந்தமாகவோ செவ்வாய் சம்மந்தமாக பாதிப்புகள் இருக்கிறவங்க இருந்தால் அந்த வீடியோ உங்களுக்கு மேபி யூஸ் ஆகலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த புதனோட தன்மை வரக்கூடிய காலங்கள் இருக்கும்போது அவர் இந்த புதன் வந்து எந்த பாவத்தில் இருக்கிறார், இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கலாமே. இப்போ புதன் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து விருச்சிக வீட்டில் இருக்காருன்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த விருச்சிக வீட்டில் இருக்காருன்னா அந்த விருச்சிக ராசிக்குள்ள அதிபதி யார்? செவ்வாய். அப்போ அந்த விருச்சிக ராசி அதிபதிக்குள்ள செவ்வாய்க்குள்ள கிழமை என்ன? செவ்வாய். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை சூஸ் பண்ணிக்கணும். எந்த மணிக்கு சூஸ் பண்ணிக்கணும்? காலையில் 6 to 7 choose பண்ணிக்கணும். ஒருவேளை நீங்கள் வந்து தனுசு வீட்டில் போய் செவ்வாய் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர் வந்து கெட்டது செய்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பாவங்களுக்காக சொல்கிறேன். அப்போ தனுசு வீட்டுக்குள்ள அதிபதி யார்? குரு. அப்போ அந்த குருவோட தன்மை என்ன? வியாழக்கிழமை. அப்போ அந்த வியாழக்கிழமை காலையில் 6 to 7 இதை செய்யணும். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, புதுசாக அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா, நம்மளை ஃபாலோ பண்ணாதவங்க புதுசாக பார்க்குறீங்கன்னா இந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தா தான் உங்களுக்கு அது புரியும். அதுக்காக தான் விளக்கமாக சொல்கிறேன் நண்பர்களே. அப்போது அந்த நாளில் சூஸ் பண்ணிக்கிறீங்க, வெதர் it is Tuesday இல்லைன்னா that is like Thursday, இல்லை இதில் எந்த நாளில் என்ன நாளில் வருதோ, வியாழக்கிழமையோ புதன்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ எந்த நாள் வந்தாலும் காலையில் 6 to 7 இந்த டயத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பச்சை பயிரை எடுத்து வச்சுக்கணும். இந்த பச்சை பயிரை எடுக்கும்போது என்ன பண்ணுங்கன்னா, ஒரு புடி பச்சை பயிரை எடுத்துக்கோங்க. இந்த பச்சை பயிரை எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா, காப்பர் பிளேட்டோ இல்லை வெங்கல பிளேட்டோ, வெங்கலத்தில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். வெங்கலத்தில் வச்சுட்டு பிளேட் இருந்ததுன்னா அந்த வெங்கலத்தில் எடுத்துகிட்டு அந்த ஒரு பிடி எடுங்க. பிடி எடுத்துகிட்டு தலையை ஒரு 27 தடவை கிளாக் வைஸில் மட்டும் சுற்றுங்க. கிளாக் வைஸ்னால் கடிகாரம் சுற்றுவது போல் 27 தடவை சுற்றிட்டு இதை என்ன பண்ணுங்கன்னா அந்த தட்டில் போட்டுருங்க. இந்த தட்டில் போட்டுட்டு ஒரு 4 வெல்லம், 4 வெல்லமோ இல்லை 8 வெள்ளைக்கட்டியோ, இந்த வெல்லம்னா நம்ம சாப்பிடக்கூடிய வெல்லம், இந்த வெள்ளைக்கட்டியை எடுத்துகிட்டு 4ஆக இருந்ததுன்னா 4 திசையில் வச்சுருங்க, 8ஆக இருந்ததுன்னா 8 திசையில் வச்சு 8 திக்கில் வச்சுருங்க. இதை நீங்கள் உடனே வாஸ்துன்னு சொல்லி குழப்பிக்க வேண்டாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா 8 இதில் வச்சுட்டு இதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெந்நீரில் எடுத்து இது எல்லாத்தையும் கலவையை போட்டுடணும். இந்த வெந்நீரில் எடுத்து கலவையை போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டிங்கன்னா அது கொல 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 கொலன்னு மாறிடும். சரிங்களா? அதை நல்லா கையை வச்சு பிசைஞ்சிட்டு அது ரெண்டு அந்த கலவையெல்லாம் சேர்ந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள், அந்த நீர்நிலைகளாக இருக்கிறது வந்து அழுக்கு தண்ணியாக இருக்கக்கூடாது, சாக்கடை தண்ணியாக இருக்கக்கூடாது. அது கடலாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஆறாக இருக்கலாம், குளமாக இருக்கலாம், ஆனால் சுத்தமானதாக இருக்கணும். அந்த இடத்துல கொண்டு போய் இதை நீங்கள் கொட்டிடணும். இது செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலையில் 6 to 7 பண்ணும்போது இதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா ஒரு புடி எடுத்துகிட்டு தலையை நீங்கள் சுற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பச்சை நிறம், பச்சை நிறம்னா கிளி பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பட்டு துணியாக இருந்ததுன்னா அந்த துணியில் போட்டுட்டு நல்லா முடித்து வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் 9 வாரங்கள் நீங்கள் பூஜை செய்யணும். இந்த 9 வாரங்களில் எந்த கிழமையில் நீங்கள் பண்ணணுமோ உங்கள் சுயஜாதகத்தை பொறுத்து எந்த கிழமையில் பண்ணணுமோ அந்த கிழமையில் தொடர்ந்து 6 to 7 பண்ணணும். ஒருவேளை என் அன்பார்ந்த சகோதரியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த நாளில் உங்களுக்கு வர மந்த்லி சைக்கிள் வந்துடுதுன்னா அந்த வாரத்தை விட்டுட்டு அடுத்த வாரத்தில் செய்யணும். அதோடு சேர்த்து செஞ்சிடாதீங்க, செஞ்சிங்கன்னா வேறு மாதிரி ரிசல்ட் ஆகும். அதனால் நீங்கள் என்னென்னா இதில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா அந்த 6 to 7 வந்து இந்த பூஜையை செஞ்சுட்டு இந்த 9 வாரம் முடிக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வருங்க. அப்போது இந்த 9 வாரம் முடித்ததுலேருந்து கரெக்டாக 365 நாள், 365 நாள் ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த தாந்திரிக கட்டு வந்து உங்களுக்கு காப்பாற்றுங்க. இந்த நவகிரக கட்டு அந்தந்த கிரகங்களுக்கான விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது நிறைய மாற்றத்தை நீங்கள் கண்ணு முன்னாடி உணரலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது நிறைய நிறைய பேருக்கு இது வந்து பலனை கொடுத்துருக்கக்கூடிய விஷயங்கள் தான். இதோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த இது விஷயங்கள் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் யாரை மனசார கும்பிடணும், இதை நீங்கள் எடுத்து இந்த இதெல்லாம் வைக்கும்போது மனசார புதனை மனசார நினச்சிக்கணும். புதனுக்கான ஸ்தோத்திரங்கள் தெரிஞ்சதுன்னா, ஸ்லோகங்கள் தெரிஞ்சதுன்னா, சமஸ்கிருதத்தில் தெரிஞ்சாலும் சரி, தமிழில் தெரிஞ்சாலும் சரி, இல்லை ஸ்லோகங்களே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக புதன் பகவானே நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும், நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணிக்கணும். இதை எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய குழந்தைக்காகவோ இல்லைன்னா உங்கள் கணவருக்காகவோ நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும்.
அவரவர் ஜாதகத்திற்கான தன்மையை அவரவர் தான் செய்யணுமே ஒழிஞ்சு இதை இன்னொருத்தவங்களுக்காக சப்ஸ்டியூட்டாக செஞ்சிங்கன்னா பலிக்காது. அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுக்காக நீங்கள் மனசார நினச்சிட்டு புதன் பகவானை நினச்சிக்கிறது. ஒருவேளை நீங்கள் பெருமாளை வழிபடக்கூடியவராக இருந்தால் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை மனசார கும்பிட்டுக்கிறதும், ஒருவேளை நீங்கள் சைவத்தை நம்பக்கூடியவராக இருந்தீங்கன்னா சிவபார்வதியை மனதார நினச்சிக்கிறதும் நன்மையை கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் சைவத்தையும் வைணவத்தையும் ரெண்டையும் அடியேன் மாதிரி நம்புறவங்களாக இருந்தால் ரெண்டு பேர்த்தையும் கும்பிட்டுக்கிற விஷயங்களையும் பண்ணிவிட்டு இந்த பூஜைகளை நீங்கள் செய்யுங்க. நிறைய மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. ஜாதகப்படி பிரீத்தி ஆகணும்னா பிரீத்தியாக இருக்கும், சாந்தி ஆகணும்னா சாந்தி ஆகக்கூடிய அமைப்புகளும் இந்த ஜாதகப்படி உங்களுக்கு மாற்றங்களை கண் முன்னாடி உணர்வீங்க. நிறைய தடைகள் விலகிறதையும் சந்தோஷமாக நீங்கள் உணரக்கூடிய அற்புதமான நிகழ்வுகள் அந்த டயத்துக்குள்ளேயே நடக்கும். இப்போது இந்த 9 வாரம் செய்யும் போதே அது ஒரு கட்டில் இருக்கும். இது இல்லாமல் 9 வாரம் முடித்ததுலேருந்து 365 நாள் நிற்குங்கும் போது நீங்கள் ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்கள். அந்த கிரகங்கள் தான் உங்களுக்கு பாதிப்பு கொடுக்குதுன்னா அதற்குள்ள தெய்வங்களையும் நீங்கள் சேர்த்து இது பண்ணும்போது நிறைய மாற்றத்தை, அபூர்வமான நிறைய நீங்கள் நினச்சி பார்க்காத சில அமானுஷமான விஷயங்கள்லாம் பெரிய லக் வந்ததே அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க. கண்டிப்பாக இதில் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு கால் பண்ணியும் சொல்ல போகிறீங்க அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலை போய் பார்த்திங்கன்னா நிறைய தகவல்கள் நம்ம கொடுத்துருக்கோம். இதே மாதிரி சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்களுக்கான தன்மைகள் எப்படி எப்படி இருக்கும், அதோட தன்மையை எப்படி எப்படி பிரீத்தி பண்ணலாம், சாந்தி பண்ணலாம்னு தாந்திரிக ரீதியான விஷயங்களையும் நம்ம கொடுத்துருக்கோம் நண்பர்களே. அதே மாதிரி உங்களுக்கு பானலிங்க பூஜை நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, பூஜை செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட வந்து திருச்சி சென்னையில் வந்து இலவசமாக பானலிங்கம் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. 2024க்கான பஞ்சாங்க கேலண்டரும் இலவசமாக தான் தரோம். திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேராக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் VijaySethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.